என்னவோ இருக்கு, என்னது அது? மலாம்பழமா? தர்பூசணி.
ஒரு கவர்.
துணி துவைக்கிற பஞ்சு அந்த வியாபாரி போட்டு போயிட்டாரு.
பாத்திரம் தேய்க்கிற பஞ்சு.
ஏதோ ஒரு
ஒருத்தவங்களுக்கு 45 சவரன் தங்கம் கிடச்சிக்குது. அந்த கும்பம் வர்றவங்களுக்கு. போட்டு போயிட்டு இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். பாவம், அந்த அம்மா எடுத்துன்னு போய் போலீஸ் கிட்ட கொடுத்துச்சு. அது போலீஸ் தான் இதுல இருப்பாங்க. ஆமா.
கவர்மெண்ட் கிட்ட நேர்மையா ஒப்படைச்சிருக்கு.
அவங்களது தபால்ல வந்துடுச்சு அவங்க பேச. அது ஓகே, ப்ரௌட் மூமெண்ட் தான். ஆனா அது யாரோ கொள்ளையடிச்சு போட்டிருப்பாங்க போல இருக்கு. அது போலீஸ் கிட்ட போய் கொடுத்தாங்க பாரு. போலீஸே பாதி அதுல ஆட்டைய போட்டாங்க.
போட்டா எப்படி தபால்காரன் இது பண்ணுவாங்க?
அவங்கள சொல்ல, போலீஸ சொல்றேன்.
போலீஸ் பண்ணா அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்களா?
ஓ, அவங்களும் பண்ணுமா?
ஆமா, எல்லாம் ரெக்கமெண்ட் கேட்டு வாங்குவாங்கல்ல, தபால் துறை வந்து கரெக்டானா கரெக்டான ஒப்படைக்கிறீங்களா, நியாயமான ஒப்படைக்கிறானா, எல்லாம் ஒப்படைக்கிறாங்க.
அதுல ஆ ஆ
அவங்க அந்த கேட்டு வாங்குவாங்க.
ஓ ஓகே ஓகே. அப்ப அதுலயே நேர்மையா இருந்திருக்காங்க. ஆனா அது யாரோடதுன்னு தெரியலையே. அந்த பர்சன் கிட்ட போலல. ஆனா ஒப்படைக்கல. ஒப்படைச்சிருந்தா இந்த பிடிச்சிக்கோ கொஞ்சம். இங்க பின்னாடி வச்சுக்கோ.
நாளைக்கு வருவாங்களா?
தெரியலப்பா.
பஸ் ஸ்டாண்ட் எத்தனை வருவான்?
ரஷித் அண்ணனும் இப்போ ஒரு வேலையில சேர்ந்துச்சு.
ஆ
ரஷித் அண்ணனும் ஒரு வேலையில சேர்ந்துச்சுப்பா.
ஆ, நாளைக்கு அதான் நாளைக்கு
அதான் இன்ஜினியரிங் தான். ஏதோ இன்ஜினியரிங்ல அதான் சூப்பர்வைசரா சேர்ந்துருக்கு ஏதோ ஒரு கம்பெனில, தரமணில. அந்த ஃபயர் எக்யூப்மெண்ட்ஸ்ல அந்த இது. போன் கோணல வருது.
தாத்தா தர்பூசணி
ஆமா.
வாங்க வாங்கிக்கலாம்.
ஆ
வாங்க வாங்கிக்கலாம்.
தர்பூசணி சீசனா இது?
ஆமா, வெயில் அடிக்குது, அதான் போட்டுக்கிறாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி சீசனா இது?
தாத்தா வரமாட்டாங்க. தாத்தா தர்பூசணி வரும்போது வாங்கலாமா?
வேற போத்தோம்
தாத்தா தர்பூசணி வரும்போது வாங்கிக்கலாமா?
Hello hello friend. Karim. ஆ
வரும்போது
வரும்போது இருந்ததுன்னா வாங்கிக்கலாம். அப்ப ஐஸ் சாப்பிடக்கூடாது, பரவாயில்லையா? தர்பூசணியோ கோல்டு ஐஸோ ஏதாவது ஒண்ணுதான்.
தர்பூசணி நாளைக்கு சாப்பிடுவான்.
ஆ
வீட்டுல உடனே போய் சாப்பிடலாம்.
ஆ சரிங்க அக்கா.
ஓகேவா?
ம்.
வாங்கிக்கலாமா?
ஆ பார்க்கலாம். இந்த வழியா வந்தா பார்க்கலாம்.
ஒயினாயிட்டாரு.
ஆ வாங்கியே தரல. ஆனா கயல் வந்து எது சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்கும்.
ஆஃபீஸு டார்ச்சர்.
ஆமா, மைண்ட் டார்ச்சர் கவிஸ் கிருஷ்ணன்.
கல்வி ஓட்டினா அங்கேயே நிற்பான். நோட் பண்ணுவான். அதனால படம் பின்னாடி.
அந்த அது அது சம்மதமாவே பேசின்னு இருப்பான் கவிஷு. அது சம்மதமாவே பண்ணுவான். ஊத காத்தடிக்குதா?
அந்த ஹேபிட் ஒரு வகையில நல்லது தானே. அவனுக்கு வேண்டியதை அவன் சாதிச்சுக்கிறான்ல.
அது மத்தவங்களோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கின்னு பண்ணோம்ல.
அது கொஞ்சம் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குதான்.
அதை யோசிக்கணும்ல. அவனுக்கு தேவை, அவன் தான் அவன் இது பண்றான், அது ஓகே.
சூழ்நிலையே புரிஞ்சுக்கணும்.
சூழ்நிலைய புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அந்த வேலைய. அதுதான் நாங்க மெயினா உதைக்குது.
உடச்சா தானே அடி வாங்கணும்.
அந்த கிரிக்கெட் கிட்டு நான் வேணவே வேணாம்னா என்ன, அவங்க சாரே சொன்னாரு, பரவாயில்ல அவனுக்கு அந்த கார்டு மட்டும் வாங்கிட்டாங்க, மீதி எல்லாம் நம்ம வந்து பசங்க இங்க இருக்கிறானுங்க, அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் எல்லாம் சொல்றாங்க. ஆனாலும் எனக்கு அந்த ஒயிட் கலர் ஜெர்சி தான் வேணும், அது இதுதான் வேணும், அதுதான் வேணும்.
அதெல்லாம் சார் வாங்கிட்டு வந்து
ஒரு நாள் தான் போட்டான், செலக்டும் ஆகல.
அவன் எப்படி பண்ணிட்டான்?
நீ வந்து உனக்கு ஆர்வமே இருக்கே தவிர நீ அதை ஃபோக்கஸ் பண்ணியே பண்ண மாட்ற. டிராயிங் கூட அப்படிதான், ஆர்வ கோளாறு நீனு.
போலாம்.
எங்க ஊரு புடிக்குதா, எங்க தண்ணி நிக்குதா? தென்னை மரம்.
நெருங்கி விட்டோம் கோவிலுக்கு.
கோவிலா? என்ன கோவில் வரோம் இங்க? செல்வா நகர் நடுப்பழனியா?
முருகன் சுவாமி.
மரகத தண்டாயுதபாணி இருக்காரா? அவர் அதுதான் நடுப்பழனியாப்பா?
ஆமா,
மரகத தண்டாயுதபாணி நடுப்பழனி. நாங்க இப்ப வந்து நடுப்பழனி ரூட்ல போயிட்டு இருக்கோம்.
ரைட்ல.
ரைட்ல தான் இருக்கு கோவிலு, பாருங்க.
ஓகே.
அதோ தெரியுறாரா கவிஷ்? அது நல்லா க்ளோஸ் அப்ல காட்டு, live போயிடு. மறைஞ்சிட்டார்
அப்படியே எடுத்துனே வா.
எங்க?
பாரு, தெரியுதா? நானு தெரியல.
இப்ப தெரியல, அங்க போனா தெரியும். அத கொஞ்சம் மேல தூக்கி
அத தெரியாது, கொஞ்சம் மேல தூக்கி காட்டு. இந்த வழியில தெரியும்டா. தெரியுதாடா? தெரியலையா?
தெரியல.
அத தெரியல பாரு, அது நல்லா இருக்குது. மலேசியா முருகர் சொல்லு. நடுப்பழனி மரகத தண்டாயுத பாணி சொல்லுடா.
இதுதான் கோவிலுக்கு செல்லும் வழி.
இதான் கோவிலுக்கு போற வழி காட்டு சொல்லு. இதுதான் நடுப்பழனி கோவிலுக்கு உள்ள போற வழி. அந்த அந்த படிக்கட்டு ஏறி நம்ம அங்க ரீச் பண்ணலாம்.
உங்க அம்மாட்ட கொடுத்துருக்கோம்.
காட்டு, நான் இந்த பக்கம் மலை மூஞ்ச காட்டிட்டேன். என் மூஞ்ச காட்டாதன்னா என் மூஞ்ச காட்டுறேன் பாரு. மலை பாருங்க.
நீ அங்க போயிடு.
மலையோரம் வீசும் காற்று மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா அப்படின்ற மாதிரி. இப்ப பாருங்க, மலையை பார்க்க போறோம் நம்ம. எவ்வளவு பெரிய மலை பாருங்க. இது என்ன ஊருப்பா? இந்த மலையில இருக்கிற ஊரு பெரிய, இந்த ஊர் பேரு வந்து பெரிய களக்காடு.
தாத்தா பேர்
பெரிய களக்காடு. சுத்தி இந்த ஊர் வந்து சுத்தி மலைய சுத்தி இருக்கு. தெரியுதுங்களா? மலை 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 அடிவாரத்துல இருக்கிற ஊர். இது பேர் வந்து பெரிய களக்காடு. பாருங்க, ஃபுல்லா கிரீனரி தான். இது எல்லாமே மலை அடிவாரம். அது தெரியுது பாத்தீங்களா? மலை தெரியுதா? பாருங்க, மலை ஃபுல்லா மலை. மலைய சுத்தி இருக்க ஊரு. வெற்றிவேல் வீரவேல். ஆமா, நடுப்பழனி பாத்தீங்களா? முருகரை பாத்தீங்களா? தரிசனம் பண்ணீங்களா? அத நடுப்பழனி தாண்டி போயிட்டு இருக்கோம். பெரிய களக்காடு இந்த ஊரு பேரு. வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. நம்ம போற வழியில இருக்கிறது இருக்கீங்களா? வடிவேலனே, வீரவடிவேலனே, வெற்றி வலி வேலனே. ஹாய். என்னதும்மா, நான் கவனிக்கல. Hi Vetrivel sister, I am from Coimbatore. இதோ பாருங்க கவிஷ, இது காட்டு, கிட்ட காட்டு. மலை,
ஏய் பத்திரமா புடி.
வயல் சார்ந்த மலை. ஓ, பத்திரமா புடி. புடி. இந்த பக்கமா நல்லா தான் வருது பயிர். இந்த பக்கமா நல்லா தான் காட்டு. இங்க காட்டு. இங்க பாருங்க ஃபுல்லா. I am from Coimbatore. நல்லா இருக்கீங்களா வெற்றிவேல்? கோயம்புத்தூர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? உங்க ரிலேட்டிவ்ஸ், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்? எங்க காமிக்கணும்? அதுதான் மழை தான், அம்மா தான் காமிக்கல. நாங்க இங்க பக்கம் தான், திண்டிவனம் தான் நாங்க. களக்காடு, பெரிய களக்காடு இந்த ஊர் பேரு. மலை சார்ந்த ஊர் இது. ஃபுல்லாமே விவசாயம் தாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃபுல்லாமே. இங்க பாருங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து வேர்க்கடலை, கடற்கடலை, வேர்க்கடலை எல்லாமே சொல்லலாம். தர்பூசணி போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்து களை எடுத்துட்டு இருக்காங்க.
வாங்கி
களை எடுக்கிறாங்க பாருங்க, களை எடுக்கிறாங்க. களை எடுக்கும் பணி போயிட்டு இருக்கு. அது ஃபுல்லா மலை பாருங்க. மலை அடிவாரம் தான் ஃபுல்லாமே. மலை அடிவாரம். இந்த பாருங்க, இங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரா.
மாத்தி மாத்தி
மாத்தி மாத்தி எடு. இது ஃபுல்லா வயல், வயல் தான். Sister, don't you know about our town prosperous Coimbatore town prosperous Coimbatore. Sister, I have come to Kalakkad. கண்டிப்பா வாங்க, வந்து பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க எல்லாருமே.
கன்னிமங்கலம்,
ப்ராஸ்பரஸ் கோயம்புத்தூர். ஆஹா, எங்களுக்கு கோயம்புத்தூர்ல யாரும் தெரியாது.
கன்னிமங்கலம் போகுது.
கன்னி
கன்னிமங்கலம்.
இந்த ஊரு. இப்ப நம்ம களக்காடுல இருந்து இது வந்து கன்னிமங்கலம் போயிட்டு இருக்கோம். இந்த இடத்தோடைய பேர் வந்து கன்னிமங்கலம். கன்னிமங்கலம்.
இந்த இடம் பேர் வந்து கன்னி மங்கலம். அங்க வந்து திரும்பி வரோம் பாருங்க. இதெல்லாம் இன்னும் நல்லா கிட்ட தெரியும். கோயம்புத்தூர் ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா சில்லா இருக்கும் இல்லையா? உங்களுக்கு எப்பயுமே சில்லுன்னு இருக்கும். Great, I know everything about the place sister. Oh okay okay okay. ஓ, நீங்க வந்திருக்கீங்களா இந்த இடத்துக்கு?
மழை
Great area. I know everything about that place sister.
ஆமா
Okay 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 okay, super.
ஆமா, நீங்க வச்சுட்டாங்க.
இப்ப நம்ம களக்காடுல இருந்து கன்னிமங்கலம் வந்திருக்கோம். இது கன்னிமங்கலம்.
அம்மா சாமி
அதை காமிச்சிட்டு தான் இருக்கேன். மலை, இந்த ஏரியாவை சுத்தியே மலை தாங்க. மலை சார்ந்த ஊர் தான் இது.
மலை மரம் சாமி
மலை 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 மேல சாமி இருக்குமா பாருங்க.
போர்டு போர்டு அப்படியே.
இங்க பாருங்க, சித்தாம்பூர், சித்தாம்பூர் நெடுஞ்சாலை, சூனாம்பேடு ரோட் நாங்க வந்துட்டு இருக்கிறது. ஆனா நாங்க இப்ப போக போறது சித்தாம்பூர், சூனாம்பேடு போல சித்தாம்பூர் தான் போறோம் நாங்க.
தாத்தா இங்கதானே அண்ணாவும் துருவாவும் விட்டுட்டு போனா. தாத்தா இங்கதானே அண்ணாவும் துருவாவும் விட்டுட்டு போனா.
ஆ ஆமா.
நாங்க வந்து இப்ப சித்தாம்பூர் போறோம்.
அத்தை கொஞ்சம் வந்தாங்க.
இது வந்து நம்ம சித்தாம்பூருக்கு போற வழியில வர ஊருங்க.
ஆமா, வாங்கதான் சொன்னாங்க ரெண்டு பேரை திருப்பி விட்டுட்டு போனா.
இங்க அந்த வயல்வெளிங்க அதெல்லாம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கேன். Sister, I was in the forest department for a few years. Oh okay okay okay.
எனக்கு நான்
ஓ, என்னவா இருந்தீங்க? ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களோ?
தானே
டெம்பரரி எம்ப்ளாயா இருந்தீங்களா? ஃபியூ இயர்ஸ் தான் போட்டிருக்கீங்களே. இப்ப வேற ஏதாவது மாத்திக்கிட்டீங்களா?
சரியா அவங்க உனக்கு வேணாமா?
Driving, oh driver, okay okay okay. Driving டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க. Super super. இப்ப எங்க இருக்கீங்க? ப்ரெசண்டா ஒர்க் போயிட்டு இருக்கீங்களா இல்ல எப்படி? நம்ம பேசுறது கேக்குதா? நம்ம வண்டியிலே போயிட்டு தான் பேசிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சவுண்டா தான் இருக்கும். பாத்து.
கொஞ்சம் சவுண்ட் தான் இருக்கும்.
ஆமா,
ஹாய் காய்ஸ், நான் தான் கயல்.
சொல்லு, பேசு கயல்.
நான் தான் கயல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கயல்.
பாருங்க, இதெல்லாம் பார்த்துட்டாங்க சொல்ல அவங்களுக்கு.
இல்ல பாத்துட்டு வாங்க. மேல பாத்தீங்களா பெருசா வானம் வரும்.
வாடகை பேச
வாங்க வராது, தேங்காய் தான் வரும்.
எக்ஸ்பிளைன் பண்ணு.
நீங்க வந்து
I am just looking as farming in our garden right now. Oh super super super. அதே நல்லா பண்ணுங்க, சூப்பர். அதுலயே நம்ம நல்லா ஏர்ன் பண்ணலாம்.
நீங்க அங்க பாத்தீங்கன்னா கோயில்.
கோயிலா?
ஆமா, கோயில் சின்னது.
என்ன கோயில்? இப்ப எங்க ஃபார்ம் லேண்ட்ல இருந்தா இப்ப இந்த மாதிரி லேண்டா போட்டு வித்துடுறாங்களே.
இப்ப அங்க இப்படி போனானா வேற மாரி வரும். இது குதிரை வண்டி பாருங்களேன் அங்க.
குதிரை வண்டி. அது இந்த வண்டி.
இப்ப அங்க பாத்தீங்கன்னா வேற மாதிரி தெரியும் பாருங்களேன். அங்க அங்க நீங்க பாத்தீங்க
Hi my nice and hear the children and talking super sister.
இப்ப நீங்க வந்து இத லுக் பண்றீங்களா?
லுக் பண்றீங்களா? ஆ, நீங்க தமிழ்லே சொல்லுங்க, அவங்களுக்கு தெரியும்.
நீங்க
பேசுங்க. நான் புடிச்சிட்டேன்ப்பா அவரை.
அங்க பாருங்க, அங்க ஒரு கோயில் இருக்கு.
இதை பாருங்க, இப்ப செய்யூர் போயிட்டு இருக்கோம் கோவில்.
கோயில்
இது கொஞ்சம் டவுன் மாதிரி இருக்கு இந்த ஏரியா.
இது சின்ன
அதனால கொஞ்சம் நிறைய கிட்ட கிட்ட ஊரு அந்த மாதிரி இருக்கு கொஞ்சம். இல்ல நல்லா
இது வந்து அங்க ஒரு எல்லாரும் சாப்பிட்டனா குளிக்கிறோம். இதான்
வந்துட்டோமா?
இதுதான் சித்தாமூர் வீடியோ.
இதான் சித்தாமூர் பிடிஓ ஆஃபீஸ்க்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
இதான் இங்க
இப்போ வந்து நமக்கு இந்த பிடிஓ ஆஃபீஸில் தான் வேலை இருக்குது. ஸோ நாங்கள் இந்த வேலையை முடிச்சுட்டு நாங்கள் திரும்ப live க்கு வரோம். ஓகேவாங்களா? Okay, bye bye friends. நாங்கள் எங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு வந்துடுறோம். பிடிஓ ஆஃபீஸ்க்குள்ளே வந்தாச்சு.
யாருங்க யாரா பேசுறா?
சித்தாமூர் பிடிஓ ஆஃபீஸ் வந்திருக்கோம். பிடிஓ ஆஃபீஸே எப்படி இருக்குது பாருங்க, செம்மையா இதில். ஓகே, நாங்கள் எங்களுடைய ஒர்க் முடிச்சுட்டு திரும்பி வந்து live ல கண்டினியூ பண்ணுறோம்.
எப்படி அம்மா rasgulla வேணுமா?
Okay, bye.
அம்மா ரசகுல்லா வேணுமா?
Tell everyone at home to hear. Tell my neighbours to hear.
rasgulla வேணுமா?
Go and carefully sister.
என்னது?
Okay okay, thank you thank you, bye. I love you, bye bye friends. Kayal bye சொல்லிடு.
பாய்.
யாழினி நீ பாய் சொல்லு. பாய் சொல்லுடி, இங்க பார்த்து சொல்றி. ஆ, அப்ப நீங்க
பாய்.
துர்வா, நீனு கவிஷ் நீனு பாய் சொல்லு.
Thank you, thank you for your supporting. அம்மா பாய் சொல்லு.
பாய்.
இப்ப நீ சொல்றியா? அப்படியே சொல்ற,
ஏங்க?
அப்படியே சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ஆ பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒர்க் முடிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிடுறோம்.
பாப்பா பாப்பா பாய்.
வெற்றிவேல், கண்டிப்பாக நம்ம திரும்பி பேசுவோம்.
அம்மா.
பாய்.
வெற்றிவேல் வீரவேல்.
வெற்றிவேல் வீரவேல் அவர் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு இருக்கார். ம் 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 அவர் தான் மெசேஜ் பண்ணி பேசிகிட்டே வந்தார். இது எப்படி ஆஃப் பண்ணணும்?
அப்படியே ஹேண்ட் பேக் எடுத்துட்டு
ஆ எடுத்துகிட்டு வந்துடுறேம்மா எல்லாத்தையும் நானே. இது எப்படி ஸ்டாப் பண்ணணுன்னே தெரியலையே எனக்கு. இதை க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அப்படியே பாஸ் பண்ணி வைக்க முடியுமான்னு பாருங்க.
live பாஸ் பண்ணலாமான்னு தெரியலையே.